கோடிக்கணக்கான ரூபாயை கொடுத்து நம்ம பார்லிமெண்ட் நடந்துகிட்ருக்கு. ஒரு ஒரு நாளைக்கும் கிட்டத்தட்ட இரநூறு முந்நூறு கோடி செலவாகுதுன்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி ஒரு இடத்துல தினம் போராட்டம், வெளிநடப்பு, அது எல்லாமே இப்போ புதுசாக துணை துணை குடியரசுத் தலைவர் வைஸ் பிரசிடெண்ட்டை இம்பீச் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புதிய கோரிக்கை வந்திருக்கு. அதை பற்றி தான் நம்ம இந்த எபிசோடில் பேச போகிறோம். Hello, welcome back to Geopolitics Tamil. This is S B J. இந்த எபிசோடில் வந்து நம்ம குடியரசுத் தலைவரை எப்படி தேர்ந்தெடுக்கிறாங்க, துணை குடியரசுத் தலைவரை, அதே மாதிரி அவரை இம்பீச் பண்ணி, அதாவது பதவியை விட்டு நீக்கிறதுனா அதுக்கான ப்ரொசீஜர்ஸ் என்னன்றதை நம்ம புரிஞ்சுக்க போகிறோம். அதே சமயத்தில் பார்லிமெண்ட்டில் என்ன நடக்குதுன்றதையும் நம்ம இந்த எபிசோடில் பேச போகிறோம். இது கொஞ்சம் ஹார்ஷாக பேச வேண்டிய விஷயன்றதுனால கொஞ்சம் ஒன் சைடட் மாதிரி தெரியும். பட் நீங்களே ஜட்ஜ் பண்ணுங்கள், எது கரெக்ட் எது தப்புன்னு உங்களுக்கே புரியும். ஓகே, ஜெகதீப் தன்கர் தற்போதைய வைஸ் பிரசிடென்ட், இப்போதைக்கு துணை ஜனாதிபதி. அவர் அவரை பற்றி கிண்டல் அடிக்கிறது ரொம்ப அசிங்க, ஒரு மாதிரியான த தப்பாக பேசுறது போன செஷன்லலாம் நம்ம பார்த்தோம். இப்போ இந்த செஷனில் ரொம்ப அதாவது அவரை இமீடியட்டாக இம்பீச் பண்ணணும், பதவியை விட்டு நீக்கணுன்ட்டு இப்போ ஒரு நோட்டீஸ் கொடுத்துருக்காங்க எதிர்கட்சிகள்லாம் சேர்ந்து. ஸோ அந்த நோட்டீஸ் எதுக்கு கொடுத்தாங்கன்னாக்கா, அவர் வந்துட்டு ஒரு ஒரு குடியரசு த துணை குடியரசுத் தலைவர்ன்றது ஜ ராஜ்ய ராஜ்யசபாவோட சேர்மேன். அதை வந்து ஈக்குவலாக ரெண்டு party, opposition party, ruling party, ரெண்டு பேருக்கும் ஈக்குவலாக அவர் ஒர்க் பண்ணணும். அந்த மாதிரி ஒரு ரெஸ்பான்சிபிள் பொசிஷன். அப்போ அவர் அந்த மாதிரி சொல்லும்போது அவங்க அடிக்கடி இந்த இந்த எலெக்ஷன் இந்த செஷனில் அடிக்கடி அவங்க வெளிநடப்பு செய்கிறது, அது என்ன ரீசன்னாக்கா அதானி அந்த மாதிரி ரீசனுக்காக அடிக்கடி வெளிநடப்பு செய்யும்போது அவருக்கு நேற்று கார்கே, அதாவது ராஜ்யசபாவில் வந்து ஆப்போசிஷன் பார்ட்டியோட லீடர் வந்து மல்லிகார்ஜுன கார்கே, அவர் ஒரு முறை நேற்று ஏதோ பேச வந்தப்போ அவர் சைலண்டாக இருங்கன்னப்போ என்னை பேசவே விட மாட்டீங்கன்னார். நீங்கள் பேசினா தானே அடிக்கடி வெளிநடப்பு செய்கிறீங்கன்னு அப்படின்னு சொல்லிட்டார் இவர் மறுபடியும் பதிலுக்கு. அது சொன்னதுக்காக கோவம் அடைஞ்சிட்டு அவங்க நீங்கள் ஆப்போசிஷனுக்கு சப்போர்ட், ஆப்போசிஷனுக்கு அகேன்ஸ்டாகவே ஒர்க் பண்ணுறீங்க எப்போவுமே அப்படி சொல்லிவிட்டு இவங்க ரெகுலராக அதாவது இம்பீச்மெண்ட் பண்ணணுன்றதுக்காக ஒரு நோட்டீஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த அதானி இஷ்யூ உங்களுக்கே தெரியும். ஒரு சும்மா ஒரு நியூஸ், ஒரு இன்ஃபர்மேஷன் அவள் தான். அது உண்மையா பொய்யா இன்னும் எதுவுமே தெரியல. அதுக்காக நம்ம பார்லிமெண்ட்டை இந்த அளவுக்கு மோசமாக எந்த நேரம் பார்த்தாலும் கலாட்டா பண்ணுறது, வெளிநடப்பு செய்கிறது, இது என்ன என்ன நடக்குதுன்னு எனக்கு புரியல. எனக்கு எனக்கு என்னை பொறுத்தவரை ஆப்போசிஷன் வந்து நல்லா ஒர்க் பண்ணாங்கன்னா நிறைய விஷயம் இருக்குது. இந்தியாவில் எவ்வளோ சேஞ்சஸ் கொண்டு வரதுக்கு எவ்வளோ விஷயம் இருக்குது. இந்த அதானின்ற ஒரு விஷயத்தை எடுத்துன்னு ஒரு ஒரு செஷனும் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு முறை ரஃபேல் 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 ரஃபேல்ன்ட்டு வெளிநடப்பு, ப ராஜ்யசபா நடக்க விடாமல் தடுக்கிறது, மறுபடியும் அடுத்த முறை சௌக்கிதார் சௌக்கிதார் சௌக்கிதார்னு ஒரு முறை பண்ணாங்க, மணிப்பூர் மணிப்பூர்னு ஒரு ஒரு செஷனும் பார்த்தீங்கன்னா ஆப்போசிஷன் பண்ணுறது சரியாக தெரியல. சரியான ஆப்போசிஷனாக இவங்க ஒர்க் பண்ணுற மாதிரி தெரியல. ஸோ இவங்க அந்த இந்த இந்த டைமுக்கு போன முறையும் அதானி எடுத்தாங்க, அதுக்கு முன்னாடி அதானி, ஒரு ஒரு செஷனுக்கு முன்னாடி ஏதாவது ஒரு வெளிநாட்டு பேப்பர் வந்து ஏதாவது ஒரு ரிப்போர்ட் அனுப்பும், அதுபடி இவங்க எல்லாருமே கும்பலாக சேர்ந்து குதிக்கிறதும் கத்துறதும் வெளிநடப்பு செய்கிறதும் எந்த ஒரு ஃப ராஜ்யசபாவோட ஃபங்க்ஷன்ஸ்லேயும் பார்ட்டிசிபேட் பண்ணாமல் டிபேட் பண்ணாமல் போகிறதும் இதெல்லாம் எந்த லெவலுக்கு போ போகுதுன்னு தெரியல. இந்த அளவுக்கு மோசமான ஒரு அப்போசிஷன் பார்ட்டி இதுவரையிலும் நம்ம பார்க்கல. நம்ம எவ்வளோ வருஷமாக பார்த்துட்ருக்கோம், ராஜ்யசபா ம மக்களவை எல்லா இடத்துலையும் பார்த்துட்ருக்கோம். ஒரு அழகான ஒரு டிபேட் நடக்கும். அவங்களோட அப்போசிஷன்ஸ் பாயிண்ட்டை வந்து இம்பார்ட்டண்ட். அவங்க அந்த ஒரு ரூல்ஸ் பாலிசி புதுசாக வருதுன்னா அதில் இருக்கிற பாயிண்ட்ஸை டிபேட் பண்ணுவாங்க. லாஸ்ட் ஒரு நாளோ இல்லை ஃபஸ்ட் ஒரு நாளோ கொஞ்சம் ஒரு சிலது அந்த பாயிண்ட்ஸை விட்டு வெளியே விஷயம் பேசுவாங்க. ஆனால் இந்த மோடி பதவிக்கு வந்ததுக்கப்புறமா நம்ம ரெகுலராக பார்க்குறோம், அதாவது எதுலேயுமே பார்ட்டிசிபேட் பண்ண மாட்டேன்ற மாதிரி தான் போயிட்டுருக்காங்க. அதுக்கு ஒரு முக்கியமான ஒரு காரணமாக சொல்கிறது என்னென்னாக்கா, அதாவது லைவ் டெலிகாஸ்ட் வந்ததுக்கப்புறமா அவங்க பப்ளிக் இல்லை பப்ளிக் முன்னாடி நாங்கள் எப்படி அப்போஸ் பண்ணுறோன்ற காமிக்கிறதுக்காக செய்கிறாங்களோன்னு ஒரு டவுட் கூட வருது. ஆக்சுவலாக பப்ளிக் வந்து அது மேலே அவங்க மேலே வெறுப்பாகிறாங்களே தவிர அதனால் ஒன்றும் அதாவது நல்லா டிபேட் பண்ணி எதிர்க்க ஆளுங்கட்சி செய்கிற தப்பை வந்து கரெக்டாக கவுண்டர் பண்ணி நல்ல ஒரு பாலிசியை கொண்டு வர்றது வந்து எதிர்கட்சியோட முக்கியமான நோக்கம். அந்த நோக்கம் எப்போவுமே நிறைவேற மாதிரி தெரியவே இல்லை. ஆளுங்கட்சி அதுக்கப்புறம் பாஸ் பண்ணதுக்கப்புறமா நாங்கள் இல்லாமல் பாஸ் பண்ணிட்டாங்க, நாங்கள் இல்லாமல் பாஸ் பண்ணிட்டாங்க, அதையும் வந்து குறையாக சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ குறை சொல்கிறதுக்கு மட்டுமே இந்த எதிர்கட்சியெல்லாம் வந்திருக்கிறாங்களான்ற ஒரு டவுட் தோணுது. ஓகே, ஸோ இந்த ஒரு அதானி ரீசன் வச்சு இவங்க நவம்பர் டுவெண்ட்டி ஃபைவ்லேருந்து இந்த செஷன் ஸ்டார்ட் ஆச்சு. இன்றைக்கி வரலாம் அதை பார் பார்லிமெண்ட்டில் அவங்க உட்காரவே இல்லை, வெளிநடப்பு செஞ்சிட்ருக்காங்க. ஸோ அவங்க அப்போ பார்லிமெண்ட்டில் வந்து ஆல்ரெடி டிசிஷன்லாம் இருக்கும், பிளானிங்லாம் இருக்கும், யார் எப்போ பேசணும், எவ்வளோ டைம் பேசணும், அந்த மாதிரி ஒரு பிளானிங் இருக்கும். எல்லாமே டிஸ்டர்ப் ஆகும்போது அதுக்கப்புறமா எனக்கு பேசுறதுக்கு சான்ஸே கிடைக்கல அப்படின்ற மாதிரி ஒரு கம்ப்ளைண்ட்டையும் சொல்கிறாங்க. ஸோ நீங்கள் இதெல்லாம் ரெகுலராக சன்செட் டிவி அந்த லைவ் டெலிகாஸ்ட் பார்த்தீங்கன்னா உங்கள் நீங்கள் செலக்ட் பண்ணுற எம்பிங்க எப்படி பிஹேவ் பண்ணுறாங்கன்றதை நீங்கள் பார்க்கலாம். ஸோ உங்களோட ரெஸ்பான்சிபிலிட்டி அது கரெக்டான எம்பியை செலக்ட் பண்ணி அனுப்புறது. இந்த மாதிரி கத்துறவங்கள வெளிநடப்பு செய்கிறவங்களும் நமக்கு தேவையில்லாத ஒரு எம்பிஸ். ஓகே, அவங்க வேணால் டைமே மற்றவங்க டைமையும் அவங்க சொந்த டைமையும் வேஸ்ட் பண்ணலாம். ஆனால் நம்ம ஜிபிடி சேனல் அதை செய்யக்கூடாது. நம்ம ஒரு ஒரு எபிசோட்லையும் ஏதாவது புதுசாக கற்றுக்கணுன்றது ஒரு முக்கியமான நம்முடைய நோக்கம். ஸோ இந்த நோக் இந்த எபிசோடில் நம்ம முக்கியமாக பேச போகிறது ஒரு வைஸ் பிரசிடென்ட்டை எப்படி செலக்ட் பண்ணுறாங்கன்றது. ஆர்டிகல் சிக்ஸ்டி த்ரீ இந்தியன் கான்ஸ்டியூஷனில் வந்துட்டு ஒரு போஸ்ட் ஆஃப் வைஸ் பிரசிடென்ட் அவரோட ரெஸ்பான்சிபிலிட்டிஸ், அவரை எப்படி எலெக்ட் பண்ணணும், அவரை எப்படி இம்பீச் பண்ணணும், ஃபுல்லாக எல்லாமே டீட்டெயில்ஸாக கொடுத்துருக்காங்க. அதாவது வைஸ் பிரசிடென்ட் செலக்ட் பண்ணுறதுக்கு வந்து பிரசிடென்ட் மாதிரி ஒரு எலக்ட்ரல் காலேஜ் காலேஜ் கிடையாது. பிரசிடென்ட்டுக்கு வந்து ராஜ்யசபா, மக்கள் சப மக்களவை, மாநிலங்களவை, அதுக்கப்புறமா ஸ்டேட் அசம்பிளிஸில் இருக்கிறவங்க எம்எல்ஏஸ் அவங்களும் அசம் மொத்தமாக போட்டு டோட்டல் ஓட்டில் எவ்வளோ பர்சன்டேஜ்னு வருது, அது அதுபடி பிரசிடென்ட் செலக்ட் பண்ணுறாங்க. பட் வைஸ் பிரசிடென்ட் பொறுத்த பொறுத்தவரையிலும் ஒன்லி மக்களவை, மாநிலங்களவை ரெண்டே ரெண்டு அவங்க ரெண்டு பேர் மட்டும்தான் ஓட் பண்ணுவாங்க. அதில் யார் மே மேஜராக யாருக்கு அதிகமான ஓட்ஸ் பெற்றா எடுக்கிறாங்களோ அவங்களுக்கு வந்து அவங்க வைஸ் பிரசிடெண்ட்டாக செலக்ட் பண்ணுவாங்க. ஸோ இந்த இந்தியன் சிட்டிசன் இந்த பதவிக்கு போட்டிடுறதுக்கு வந்து இந்தியன் சிட்டிசனாக இருக்கணும், at least thirty five years old இருக்கணும். அதே மாதிரி ராஜ்யசபாவில் மெம்பராகவும் இருக்கணும். அது மூ மூணு முக்கியமான பொசிஷன் பாயிண்ட்ஸு. அதுக்கப்புறமா இந்த பொசிஷன் வந்து ஆல்மோஸ்ட் ஃபைவ் இயர்ஸ் ஸ்டெபிலைஸ்டாக இருக்கும். ஃபைவ் இயர்ஸ் அவங்களோடது டேர்ம் இருக்கும், அவங்களோட டேர்ம். ஓகே.
ஸோ எலெக்ட் பண்ண வைஸ் பிரசிடெண்ட்டை எப்படி பதவியிலிருந்து நீக்கிறதுனா, அதுக்கு எதுவும் ஒரு ஃபார்மல் இம்பீச்மெண்ட்லாம் கிடையாது. ஒரு சிம்பிள் லெட்டர் ஆப்போசிஷனோ இல்லை யார் பதவி விலக்கிறதுக்காக யார் யோசிக்கிறாங்களோ அவங்க ஒரு லெட்டரை வந்து ராஜ்யசபாவுக்கு செக்ரட்டரி கொடுக்கணும். அந்த செ ராஜ்யச அந்த லெட்டர் வந்து அட்லீஸ்ட் ஃபோர்டீன் டேஸ் முன்னாடி கொடுக்கணும். ஃபோர்டீன் டேஸ்க்கு அப்புறம் ஃபிஃப்டீன்த் டே அந்த லெட்டர் மேலே இது நடக்கும், மறுபடியும் ஓட் நடக்கும். அப்போ அதிகமான பேர் வந்து ஓட் பண்ணாங்க வேண்டாம்னு சொன்னாங்கன்னா அவரை பதவி நீக்கம் செய்ய முடியும் செய்ய முடியும். இல்லை அதிகமான பேர் சப்போர்ட்டிவாக பண்ணாங்கன்னா பதவி நீக்கம் செய்ய முடியாது. இதுதான் சிம்பிள் விஷயம். இதில் வந்து மெயினாக ராஜ்யசபா தான் ஓட் பண்ணோம். சப்போஸ் ராஜ்யசபாவில் ஓட் பண்ணதுக்கப்புறமா லோக் லோக்சபாவுக்கு அது போகும். மாநிலங்களவை ஓட் பண்ணி அவங்களோட ரிசல்ட்டை வந்து மக்களவைக்கு அனுப்புவாங்க. மக்களவை வந்து டிசைட் பண்ணும் அவங்கள அவரை இம்பீச் பண்ணுறதா இல்லையான்னு. ஸோ இதுதான் சிம்பிள் மெத்தடு. வேறு எதுவும் அதாவது இதுக்கு ஏதாவது ரீசன் வேணுமா? அதாவது துணை பதவி குடி குடியரசுத் தலைவரை பதவியிலிருந்து நீக்கிறதுக்கு ஏதாவது கிரவுண்ட் இன்ஃபர்மேஷன்ஸ் வேணுமா? அதாவது இது இந்த ரீசனுக்காக நீக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்ட்ராங்கான ரீசன்ஸ் வேணுமான்னு கான்ஸ்டியூஷனில் எதுவும் மென்ஷன் பண்ணல. ஸோ இதை நல்லா யூட்டிலைஸ் பண்ணுறாங்க இந்த அப்போசிஷன் பார்ட்டிஸ். ஓகே, ஸோ இப்போ கொடுத்துருக்கிற இந்த லெட்டர்னால இவரை பதவியிலேருந்து நீக்க முடியுமான்னு கேட்டாக்க சிம்பிளாக ஒரு சின்ன குழந்தை கூட சொல்லும். ஒரு கேல்குலேஷன், அதுக்கப்புறமா ஃபஸ்ட்டு அவங்க ரூல்ஸே ஃபாலோ பண்ணல. அதாவது டுவென் ஃபிஃப்டீன் ஃபோர்டீன் டேஸ் அட்வான்ஸில் இன்ஃபர்மேஷன் கொடுக்கணும். At least November fifteenth November twenty fifth start பண்ணப்போ கொடுத்துருந்தாங்கன்னா ஓரளவுக்கு சான்சஸ் இருந்தது. பட் டுவெண்ட்டியத் டிசம்பருக்கு சாரி டென்த் டிசம்பருக்கு அவங்க கொடுத்துருக்காங்க. டுவெண்ட்டியத் டிசம்பர் செஷன் முடியுது. ஸோ ஒன்லி டென் டேஸ் இருக்குது. ஸோ இது ஒரு ஜஸ்ட் ஜிமிக் தான், ஜோக் மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க, மக்களை முட்டாளாக்கின்னு இருக்காங்க. ரெண்டாவது பாயிண்ட் வந்துட்டு total seats two forty five. So one two third sorry one third இவங்க வந்து அதாவது மெஜாரிட்டி மெஜாரிட்டி ஃபிஃப்டி பர்சன்ட் வந்து அவங்க ஃபிஃப்டி பர்சன்ட்டுக்கு மேலே சே அவங்க ஓட் பண்ணால் தான் இவங்களை இம்பீச் பண்ண முடியும். ஸோ இப்போதைக்கு என்டிஏ சீட்ஸ் வந்து ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் இருக்குது, இந்தியா அலையன்ஸோட சீட்ஸ் வந்து எயிட்டி எயிட். இது ரெண்டு பார்ட்டிலே சேராத ஒரு பார்ட்டிஸ் எல்லாம் சின்ன சின்ன பார்ட்டிஸ், இண்டிவிஜுவல் இண்டிபெண்டன்ஸ் எல்லாம் இருக்காங்க, அவங்கெல்லாம் ஒரு டுவெண்ட்டி ஃபோர். ஸோ அந்த டுவெண்ட்டி ஃபோரை இவங்க ஆட் பண்ணால் கூட ஹண்ட்ரட் ஒரு twenty hundred hundred and twelve தான் வருது. ஸோ டோட்டலாக ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் சீட்ஸ்க்கு முன்னாடி one one hundred and twelve seats தான் இவங்ககிட்ட இருக்குது. ஸோ எந்த எந்த ஒரு பாசிபிலிட்டியும் இல்லை இவரை இம்பீச் பண்ணுறதுக்கு. அதே மாதிரி டூ ஃபார்ட்டி ஃபைவ்ல வந்து எயிட் சீட்ஸ் வேக்கன்ஸ் இருக்குது, அதனால் அதை கன்சிடர் பண்ண மாட்டாங்க. டூ ஃபார்ட்டி ஃபைவ்லேருந்து எயிட் எடுத்துட்டோம்னாக்கா two thirty two thirty seven தான் டோட்டல் இப்போதைக்கு இருக்கிறது. ஸோ டூ தேர்ட்டி செவனில் மெஜாரிட்டி வந்து ஒன் ஹண்ட்ரட் அண்ட் எயிட்டீன் இருந்தாலே போதும். இவங்களுக்கு இருக்கிறது ஹண்ட்ரட் அண்ட் டுவெல் தான். ஸோ இந்த பாசிபிலிட்டியே இல்லாமல் சும்மா நாடகம் பண்ணிட்டு இருக்காங்களே தவிர இவங்க உண்மையிலே சீரியஸாகவும் இல்லை, ஒரு ஸ்டண்ட் மாதிரி பப்ளிக் ஸ்டண்ட் மாதிரி பண்ணிட்டு இருக்காங்களே தவிர ஒரு மக்களவையை நல்லா நடத்தணும், மா மாநிலங்களவையை நல்லா நடத்தணும், அதில் நல்லா டிபேட் பண்ணணும், அந்த மாதிரி ஒரு எண்ணத்தோடு செய்கிற மாதிரி தெரியவே இல்லை. ஸோ எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்லிட்டேன். இதுக்கு மேலே நீங்களே டிசைட் பண்ணீங்க எது கரெக்டு எது தப்புன்னு. உங்களை விட பெஸ்ட்டு ஜட்ஜ் யாருமே கிடையாது. நான் சொன்னது தப்பாக கூட இருக்கலாம், நீங்கள் உங்கள் ஓன் அனலைசிஸில் நீங்கள் சொல்லுங்கள். இவரை இம்பீச் பண்ணாமா இவங்களால முடியுமா நீங்கள் சொல்லுங்கள். Okay, so as usual thank you very much for your வாட்சிங் this episode. இதே மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் நம்ம கற்றுக்கிட்டும் இருக்கலாம், நடக்கிற விஷயங்களையும் பேசலாம், அந்த மாதிரி நம்ம ஃப்யூச்சரில் கொண்டு போகலாம். ஓகே, பை பை, ஜெய் ஹிந்த்.